நெருப்பு கொடை மாதிரி தலையை உள்ள விட்டுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஐயா நீ விலகி கழுத்து வெளியில வர மாட்டேங்குது. அட
என்னங்க இது, சம்பந்திக்கிற நேரத்துல போய் குடிச்சிட்டு இருக்கிறீங்களா?
என்னடி நீ, நம்ம பையனுக்கு பெரிய இடத்துல வேலை கிடைச்சிருக்குது, நல்ல மருமக நம்ம வீடு தேடி வரப்போகுது. அந்த சந்தோஷத்தை கொண்டாட ஒரு அரை சாப்பிட்டு இருக்கிறேன். தப்பா?
அப்பா என்னப்பா அது, ஊர்ல இருந்து வந்தது வராதமா ஆரம்பிச்சீங்களா?
என்னடா நீ, நான் கண்ட கண்ட நேரத்திலேயே குடிக்கிறேன். சந்தோஷம் வந்தா அதை கொண்டாட ஒரு அரை சாப்பிடுறேன், துக்கம் வந்தா அதை மறக்க ஒரு அரை சாப்பிடுறேன். அறையை விட்டு தாண்ட மாட்டேனே.
இந்த பாருங்கப்பா, அவங்க எல்லாம் வரப்போறாங்க, இருக்கிறத மறைச்சு வைங்க.
காலி பண்ணிடுறேன்.
ஐயோ வேண்டாங்க, இந்தாங்க இமாம் விடா வாயில போட்டுக்க, வாசனை அடிக்காது. கொண்டாங்க. மிஸ்டர் ராம்
வாங்க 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 வாங்க. அப்பா, நான் சொன்னேன் மீனா இதுதான்,
அதான் அவங்க அப்பா அம்மா.
வணக்கங்க.
வணக்கங்க.
வா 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 வா.
யார கூப்பிடுறாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, என் பொண்டாட்டி வணக்கம் சொல்றேன்.
ஓ திக்குவாயா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சமயத்துல ரெண்டு வார்த்தை எட்டிக்கும் கடிக்கும்.
உட்கார்ந்து பேசுவோமா?
அதுக்கு தானே வந்திருக்கிறோம்.
உட்காருங்க.
வாங்க வாங்க வாங்க.
என்னங்க?
ஒண்ணும் இல்லைங்க, என்னமோ மாதிரி உங்ககிட்ட இருந்து வாசனை வருது.
எனக்கு வரலையே.
அவ்விடத்துல இருந்து தானுங்களே வருது.
அது வந்து, ஆமா, உங்களுக்கு இந்த பழக்கம் உண்டா?
விரல் சூப்புற பழக்கத்தை கேக்குறீங்களா? எனக்கு பல்லு முளைச்ச உடனே விட்டுட்டேன்.
அத கேட்கலங்க, தண்ணி போடுற பழக்கம் உண்டு.
ஓ, என் பொண்ணு வயசுக்கு வந்த உடனே அதையும் விட்டுட்டேன்.
அபாரா, எனக்கு பையன்தான், நான் எதையும் விட வேண்டிய அவசியம் இல்லை.
கொடுத்து வச்சவங்க கொடுத்து வச்சவங்க. நீங்க இப்படி உங்க பையன் படு சுத்தம், அவனுடைய தங்கமான குணங்கள்லாம் அவன் முகத்திலேயே எழுதி ஒட்டி இருக்குது.
வரி விடாம படிச்சிருங்க, பின்னாடி வம்பு தும்பு வரக்கூடாது.
படிச்சதுனாலதானே பிடிச்சு வந்திருக்கிறோம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்னங்க பேச வேண்டியது சீக்கிரமா பேசி முடிங்க.
என்னத்தம்மா பேச வேண்டியிருக்குது? எனக்கு இருக்கிறது ஒரே மக, உங்க விருப்பப்படி எல்லாம் செஞ்சு முடிச்சிடுறேன்.
ஆமாங்க, கல்யாணத்தை தடபடலாம் நடத்தணுங்கிறதா எங்க
ஆசை சொல்றேன்.
பின்ன இருக்காதா? உங்களுக்கு ஒரே பொண்ணு, எனக்கு ஒரே பையன், கல்யாணத்தை தடபடலாம் நடத்திடுவோம்.
யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு, யாரும் பார்த்து
வாங்க வாங்க.
இன்ஸ்பெக்டர், இவர்தான் என் புருஷன். கேவலம் ஒரு பட்டு புடவை வாங்கி கொடுக்காம சண்டை போட்டு விரட்டுனீங்க. இப்ப உங்களால எனக்கு ஏற்பட்ட அவமானத்தை பாத்தீங்களா? போலீஸ் சந்தேகப்படுற அளவுக்கு ஆயிப்போச்சு என் நிலைமை. உங்களுக்காக சுமங்கலி விரதம் எல்லாம் கொண்டாட எனக்கு இதுதான் பரிசா?
பாருமா, கத்தாத மெதுவா பேச.
என்ன சார் நீங்க பாக்கத்துக்கு படிச்ச மாதிரி இருக்கீங்க, பட்டு புடவைக்காக பொண்டாட்டி வீட்டை விட்டு விரட்டிட்டீங்களே.
இன்ஸ்பெக்டர், இது
எதுவா இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவுனா வீட்டுக்குள்ளே தீர்த்துக்கிறதா, ஹோட்டல் வரைக்கும் வரப்படுறதா? ஒரு குடும்ப பெண்ணை சந்தேகப்பட்டு கூட்டு வர வேண்டிய நிலைமைக்கு என்ன ஆளாக்கிட்டீங்களே. சே, அந்த பொண்ணுடைய மனசு எவ்வளவு வேதனைப்படும்
சொல்லுங்க.
தப்புதான் சார், தப்புதான். இன்ஸ்பெக்டர், நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட்.
என்ன இந்த சத்தம்? ஏன் போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க?
சொல்றேன் சொல்றேன் இன்ஸ்பெக்டர், இந்த விவகாரத்தை நான் எப்படியா தீர்த்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
விவகாரத்தை முடிய இல்ல விவாகரத்துல வந்து முடியும். Be careful. Sorry madam.
Okay.
Meena, அது இருக்கானே அவன் தான் என் ஃப்ரெண்டு. அவன் பக்கத்துல இருக்கிறது அவன் பொண்டாட்டி. ரெண்டு பேருக்கும் ம் அவன் ஏதோ பட்டு புடவை கேட்டிருக்கா. இவன் வாங்கி தர மாட்டேன்னு கோபத்துல பொத்து பொத்துன்னு போட்டு அடிச்சிருக்கான். விவகாரம் முத்தி போய் போலீஸ் வரைக்கும் போயிடுச்சு. இன்ஸ்பெக்டர் சமரசத்துக்காக எங்கிட்ட வந்திருக்க. இந்த வட்டாரத்திலேயே பஞ்சாயத்துல எங்கிட்ட தான் வருவாங்க. நான் போய் தீர்த்து வச்சு வந்துடுறேன், நீ உள்ள போ. ஏய் பிசாசே, உனக்கு என்ன தைரியம் இருந்தா இன்ஸ்பெக்டர்ட்ட நான் உன் புருஷன்னு சொல்லுவேன்.
அட சும்மா நிறுத்துங்க சார். உங்க தேவைக்கு மட்டும் என்ன பொண்டாட்டின்னு சொல்லிக்கலாம், என் தேவைக்கு மட்டும் உங்களை புருஷன்னு சொல்லக்கூடாதோ?
கத்தாதம்மா கத்தாத. உள்ள எனக்கு கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் நடக்குது. இத பாரு, இந்த நேரத்துல நான் தான் உன் புருஷன்னு தண்டோரா போடாதம்மா. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இனிமே நான் உன் பொண்டாட்டின்னு சொல்ல மாட்டேன். நீ என்ன புருஷன்னு சொல்லாதம்மா.
நீங்களும் நானும் புருஷன் பொண்டாட்டிங்கிறது சுமங்கலி விரதத்துக்கு வந்த அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போயாச்சு. பத்தாக்குறைக்கு இன்ஸ்பெக்டருக்கு வேற தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன ரகசியம்? பொல்லாத ரகசியம்.
எப்பா ஐயோ, கல்யாணத்தை தடபுடா நடத்தணும்னு பேசிட்டு இருக்காங்களே. கல்யாணத்துல பார்க்க கூடாத யாராவது பார்த்துட்டா ஆபத்தாச்சே.
ஏய், என்னடா ஜாங்க,
அங்கேயாப்பா, அது வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டி விவகாரம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் தான் பஞ்சாயத்து பண்றது. அதை தீர்த்து கீர்த்து வச்சு ஒரு வழியா சமாளிச்சிட்டேன்.
நல்ல காரியம்தான். அதற்கட்டும், ஏங்க கல்யாணத்தை எந்த மண்டபத்துல வச்சுக்கலாம்?
ஊருக்கு நடுவுல இருக்கிற மண்டபமா இருக்கணும், ஊரையே கூட்டணும்.
அப்பா எப்பா, கல்யாணத்தை தடபுடலா நடத்தத்தான் விடுமா? ஏதோ காது காது வச்சா மாதிரி சொந்தக்காரங்கள்ல அது முக்கியமானவங்களா கூப்பிட்டு மரக்கோவில்ல முருக சன்னிதானத்துல கல்யாணத்தை சிம்பிளா முடிச்சிருவோம்ப்பா.
ஆமாப்பா, அவர் சொன்ன மாதிரி கல்யாணத்தை சிம்பிளாவே முடிச்சிருவோம்.
ஆல்ரைட், சிம்பிளா முடிச்சிருவோம்.
சிம்பிளாவது சிம்பிளாவது சும்மா இரு. என் ஒரே பொண்ணு கல்யாணத்தை ஊருக்கு தெரியாம எங்கே போய் நடத்துறதா? இதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
அதானே. டேய், நீ எனக்கு இருக்கிறது ஒரே பையன்டா, ஊரறிய கல்யாணம் பண்ணணுங்கிற என்னுடைய ஆசை.
அப்பா, விலைவாசி எல்லாம் எப்படி ஏறி போயிருக்கு. அரிசி என்ன விலை விக்குது, சக்கரை என்ன விலை விக்குது, பருப்பு என்ன விலை விக்குது. எப்பா, கல்யாண மண்டபத்துக்கு நாம எவ்வளவு கொட்டி கொடுக்கணும். இந்த மாதிரி ஆடம்பர செலவு செய்யறதுக்கு பதிலா நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணலாம்ப்பா. நாடு இப்ப இருக்கிற நிலைமையில இந்த மாதிரி வேஸ்ட் பண்றது நீங்க நாட்டுக்கு செய்யற பச்சை துரோகம்.
சம்பந்தி, பையன் சொல்றதுலயும் பாயிண்ட் இருக்கு.
ஆல்ரைட், கட்டிக்க போறவங்க அவங்க அவங்க இஷ்டப்படியே செஞ்சிருவோம். தங்கம் சரின்னு சொல்ல,
எப்பதான் நான் சொல்லதை நீங்க ஒத்துக்கிட்டீங்க? சா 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 சா
சரின்னு சொல்லிட்டாங்க.
கல்யாணத்தை சீக்கிரமா செய்யுங்க. ஆனா பொண்ணுக்கும் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசை ஒழுங்கா செஞ்சிருங்க. நல்லா வார்த்தை பேசியாச்சு, எல்லாம் கையை நினைச்சிட்டு போறது. வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க, எந்திரி எந்திரி, போங்க போங்க.
வாங்க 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 வாங்க. சம்மந்தி, நீங்க கைய நினைச்சிட்டு வாங்க, நான் வாய நினைச்சிட்டு வந்துடுறேன்.
டேய், எனக்கு ரகசிய கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கு தான் உன்னை ரகசியமா கூப்பிட வந்தேன்.
அப்படியா?
டேய், எனக்கு நிஜமாவே கல்யாணம் நடக்க போகுது, உண்மையான பொண்டாட்டி வரப்போறா.
கங்க்ராச்சுலேஷன்.
Thank you. டேய், ஷர்மில தான் என் பொண்டாட்டின்னு உங்க மாமனாரும் உன் மனைவி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த சமாச்சாரம் காத்து வாக்குல அவங்க காதுக்கு போச்சு, நம்ம பாடு ஆபத்து. அதனாலதான் தாலி கயிற்றுலேருந்து பூமாலை வரைக்கும் எல்லாத்தையும் ரகசியமா வாங்கியிருக்கேன்.
டேய், மோளக்காரன் அடக்கி வாசிக்க சொல்லு, ஐயர மந்திரத்தை வாய்க்குள்ளேயே சொல்ல சொல்லு. முடிஞ்சா நாதஸ்வரத்துல ஒரு சைலன்சரை கட்டு.
வேற வழி, டேய், கல்யாணத்துக்கு நீ மட்டும் நிச்சயமா வந்துடுறா.
நான் கண்டிப்பா உன் கல்யாணத்துக்கு வருவேன். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் நீ தாலி கட்டணும்.
நீங்களா?
மாலுமா மாலுமா, நீ எங்க இப்படி?
என்னது, நான் எப்படி இங்கன்னு கேட்டா என்ன அர்த்தம்? நான் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு தடையா விதிச்சிருக்காங்க. அப்பா சொல்ற மாதிரி உங்களுக்கு
மூளை கிடையாது, அறிவு கிடையாது, ஒத்துக்கிறேன். ஆமா, கல்யாணத்துக்கு போறேன்ட்டு நீ ஏன் இங்க வந்த?
கல்யாணத்துக்கு தான் வந்தேன். என் தோழியோட கல்யாணம் இந்த கோவில்ல தான். ஆமா, நீங்க எங்க எப்படி?
நானும் கல்யாணத்துக்கு தான் வந்தேன். என் ஃப்ரெண்டோட கல்யாணம் இந்த கோவில்ல தான்.
இப்ப எனக்கு எரிச்சல் வருமா வராதா?
மாலு, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்?
அப்பா அப்பவே சொன்னார்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கார்ல போங்கன்னு. வந்திருந்தா பெட்ரோல் செலவு மிச்சம் தானே.
தப்புதான் தப்புதான்.
சரி சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு கல்யாணத்துக்குமே போவோம், வாங்க.
சரி. முருகா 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 முருகா.
என்னங்க, ஏங்க முருகா முருகான்னு உருள்றீங்க? திடீர் பிரார்த்தனையா? சொல்லவே இல்லையே.
ஹார்ட் அட்டாக்,
ஹார்ட் அட்டாக்கா?
நெஞ்சு வலி.
என்னங்க கொஞ்சம் இருங்க, நான் மேல போய் யாரையாவது கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம், நீ மேல போய் கீழே வரதுக்குள்ள நான் மேல போயிடுவேன்.
ஐயோ,
கீழே யாரையாவது கூப்பிடு. நெஞ்சு வலி.
டிரைவர் டிரைவர் சீக்கிரமா, இவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. தூக்கு தூக்கு சீக்கிரம்.
வெள்ள வெள்ள.
ஐயோ வாங்க.
ராமா, ஐயோ.
ராமாச்சாரி, அவன் உயிர் ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கும் போது தலையை சொரியறதுக்கு இப்ப என்ன அவசரம் வந்ததே?
என்ன கைவாழ்த்தனமான இருக்கு?
அப்படித்தான் கொட்டுவேன்.
அது இல்லடா, ஹார்ட் அட்டாக் வந்த அறிகுறியே காணோம்.
அறிகுறியே இல்லையா?
ஆமா,
வேற ஒரு ஸ்டெத்தாஸ்கோப் வச்சு பாரு.
இத பத்தி உனக்கு தெரியாது.
என்ன
செத்தவன் நெஞ்சில வச்சா கூட டக்கு டக்கு டக்குன்னு சத்தம் வரும்.
இவனுக்கு வருதா இல்லையா?
வந்துட்டு இருக்க.
அப்ப இருக்கானா போயிட்டானா?
இருக்க மாமா.
நீ என்ன சொல்ற
மேஜர்? உன் மருமகனே உயிரோட இருக்கேன்னு சொல்லும் பொழுது அவன் செத்து போயிட்டான்னு நான் சொன்னா அது நல்லா இருக்குமோ?
அடா அபிஷ்டு, அவன் வியாதியை பத்தி கேக்குறேன் நானு.
டேய் மேஜர், நான் வெக்கத்தை விட்டுட்டு சொல்றேன்டா. நான் அட்டன் பண்ற முதல் கேஸ் இதுதான்டா.
அப்போ இதுக்கு முன்னால வயக்காட்டுல வேலை பாத்தியா?
அது இல்லடா, என்ன கன்ஃபியூஸ் பண்ற முதல் கேஸ் இதுதான். எல்லாம் சரியா இருக்கு, ஆனா ஹார்ட் அட்டாக் எப்படி? நீ ஒண்ணு செய்ய,
வேற ஒரு நல்ல டாக்டரை பார்க்க சொல்றியா?
டேய் இன்சல்ட் பண்ணாதடா, என் மனசு நோகமோ. ஒண்ணு கவலைப்படாதடா, ஒரு மருந்து தரேன், மூணு வேளை கொடு, போயிடும்.
உயிரா
வலிப்பா வலி, ஏன் அவசரப்படுறான் அவன்?
நீ கூட
இந்த அப்பனே சீனிவாசா.
மாப்பிள, இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு அப்படி எப்படின்னு மண்டைய கண்டைய போட்டு தொலைச்சே தொலைச்சு போடுவேன். போட்டுருவேன் மண்டைய. உயிரோட இருக்கணும் என் மகளுக்காக. இருப்பியா?
ஆட்டு மாமா, அப்படியே சேரு.
ஏற்கனவே அங்க கோளாறு, அங்கேயே அடிக்கிற, அடிக்கிறது கடமா இல்ல, இங்கே அடிய. அடே இந்தா இத பிரிச்சு மொத்தமா கொட்டிக்கோ.
ஆட்டு மாமா, அப்படியே சேரு.
ஏண்டா நன்றி கேட்ட பையல, உனக்காகவே நான் ஊரை தாண்டி கல்யாணம் வச்சிருந்தேன், உன்னால வர முடியலையா?
சாரிடா, நான் சத்தியமா கல்யாணத்துக்கு வந்தேன். ஆனா எதிர்பாராம என் பொண்டாட்டி அங்க இன்னொரு கல்யாணத்துக்கு வந்துட்டா.
ஐயோ, அப்புறம்
வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணத்துக்கு போவோம்னா மலை மேல ஏறணும். ஒன்னு ரெண்டு மூணு பத்தாவது படிக்கு வந்துட்டோம். பத்தாவது படிக்கு வந்த உடனே எனக்கு பயங்கரமான ஒரு ஐடியா தோணி இருக்கு பாரு.
அட பாவி, அவளை அங்கேருந்து கீழே தள்ளிட்டியா?
அடாடா, இது நல்ல யோசனையா இருக்கே.
நீ என்னடா செஞ்ச?
அந்த மாதிரி செய்யலையே.
என்ன செஞ்ச?
கட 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 நான் கீழே உருண்டு விழுந்துட்டேன்.
ஏண்டா
ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிச்சேன். என்னை தூக்கி கார்ல போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்களே.
ரமேஷ், நீ கல்யாணத்துக்கு வரலையேன்னு வருத்தப்பட்டேன். இப்போ உன் பொண்டாட்டியோட கல்யாணத்துக்கு வராதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்டா. ஒரு கண்டத்திலேருந்து தப்பிச்சேன்டா.
தப்பிச்சோம்.
டேய், உனக்கு கொஞ்ச நாளைக்கு லீவு தரேன். ஜாலியா ஹனிமூனுக்கு போய் வெளியூர்ல சந்தோஷமா இரு.
இப்ப இந்த பூவை என்ன செய்றீங்க?
காதல வச்சுக்கிறேன்.
ஐயோ, அத்தை கிட்ட கொண்டு போய் கொடுங்க.
ஏய், நல்லா காக்கா பிடிக்கிறியே.
நான் ஒண்ணும் காக்க அப்படி சும்மா இருங்க. மணியாது சீக்கிரம் போயிட்டு வந்துருவோம். ஐயோ, அத்தை பாத்துட்டு போறாங்க.
அத்தை ராமாயணம் படிச்சுட்டு இருப்பாங்க, பேசாம.
ம்,
அம்மா அம்மா அம்மா, உங்களுக்காகவே பூ வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் அம்மையாவும் கொடுத்தேன்.
ஏன்பா
அப்பா, நாங்க வெளில போயிட்டு வரோம்.
போயிட்டு வாப்பா.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வாமா.
பாத்தியாடி, பொண்டாட்டிக்கு வாங்கின பூவை உன் தலையில கட்டிட்டு போறான்.
சும்மா இருங்க, என் தலையில ஒண்ணும் கட்டல, கையில தான் கொடுத்துட்டு போறான்.
கொண்டா, நான் உன் தலையில கட்டுறேன். உட்காரு. அட உட்காரு.
ஐயா,
ஏப்பா எவ்வளவு பெரிய கொண்டடி, உன் தலைக்கு தலகாணியே வேண்டாம். அடியே சரசு, அஞ்சு முழம் பூ வச்ச உடனே உனக்கு அஞ்சு வயசு குறைஞ்சிருச்சு.
ஏங்க, ஒரு நாற்பது முழம் பூ வச்சா எப்படி இருக்கும்?
திரும்ப நீ தொட்டியில தான் தூங்கணும். சரசு, சீதாராமன் உன் வயித்துல இருக்கும்போது வந்ததே உனக்கு ஒரு மினுமினுப்பு, அதே மினுமினுப்பு இப்ப வந்திருக்குடி.
போங்க, பொய் சொல்றீங்க.
சத்தியமா சொல்றேன். ஐயோ, இந்த சந்தோஷத்தை என்னால தாங்கவே முடியல. இந்த சந்தோஷத்தை கொண்டாட ஒரு அரை பாட்டில் ரம் அடிச்சுக்கிறேன்டி.
இந்த பாருங்க, மினுமினுப்பு அது இதுங்கும் போதே நான் சந்தேகப்பட்டேன். உங்களுக்கு பசுமாடு கண்ணு போட்டுச்சுன்னா சந்தோஷம் வந்துரும், அதை கொண்டாட தண்ணி போடணும்பீங்க. சாம்பார்ல உப்பு இல்லைன்னா உங்களுக்கு துக்கம் வந்துரும், அதை மறக்க தண்ணி போடணும்பீங்க. பாட்டில வாங்கி இடுப்புல சொறி வச்சுக்கிட்டு காரணத்தை தேடி ஒலையா அலையறீங்களே.
அவன் அவன் தண்ணியை தேடி அலையறான், நான் காரணத்தை தாண்டி தேடி அலையிறேன்.
இந்த பாருங்க, நான் தெரியாம தான் கேக்குறேன். ஒரு பக்கம் ஐநூறு பாட்டில ரம்ம வச்சுட்டு ஒரு பக்கம் எண்ணெய் வச்சு ரெண்டுல எது வேணும்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அடியே சரசு, முப்பது வருஷம் என் கூடவே பழகுற, என்னை பத்தி உனக்கு தெரியாதா? நான் என்ன ஆசை இல்லாதவனா, அருமை தெரியாதவனா, பெருமை தெரியாதவனா? ஐநூறு பாட்டில் ரம் எதுக்குடி? ஐம்பது பாட்டில் போதும், நீ வேண்டாம்.